அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிவகாசி செந்திலண்ணனுக்கு உணவுக்காடு உருவாக்குறதுக்குமே மாந்தோப்பு உருவாக்குறதுக்காக 100 மூவாண்டன் மாங்கன்று, 25 காலப்பாடி, 25 மல்லிகா இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுபோக எலுமிச்சை, பலா, நெல்லி எல்லா வெரைட்டியும் கலந்து எடுத்துகிட்டு போகிறாருங்க. இது ஒரு 3 ஏக்கரா வந்து மாந்தோப்பு வைக்கிறதுக்கு ஒரு 150 மாஞ்செடி எடுத்துருக்குறாங்க. அதில் வந்து 100 மூவாண்டன், 25 காலப்பாடி, 25 மல்லிகாங்க. இதே நண்பர் உடுமலைப்பேட்டுக்காரர் ஒருத்தர் போயிங்க ஒரு 500 கன்று மூவாண்டன் சொல்லி வாங்கிட்டு வந்து நட்டு 5-6 வருஷம் கழித்து அது சரியாக காய்க்கல. மூவாண்டன் எல்லாம் வித்து மாதிரி போச்சு. 10 செடி மட்டும்தான் மூவாண்டனாக இருந்ததாமா. அதனால் வந்து நீங்கள் திடீர்னு போய் நர்சரியில் கேட்டீங்கன்னா அப்படி எதை வேணாலும் கொடுத்துடலாம். அதனால் நம்பிக்கை இருக்கிற இடத்துல வாங்கி நடுங்க. மூவாண்டன்லேயும் நிறையா வெரைட்டி இருக்குது. அதில் வந்து இந்த வெள்ளை மூவாண்டன் வந்து நல்லா மூவிங்க, நல்லா மார்க்கெட்டுக்கு பிடிக்கிற ரகம். இந்த வெள்ளையாக வரும் காய். அது போக பச்சை மூவாண்டன் இருக்குது. ஆனால் இது இருக்கிறதுலையே ஒயில்டான வெரைட்டி வந்து பச்சை மூவாண்டன் தான். இந்த வருஷம் நான் அதை எடுத்து போடலிங்க. நம்மக்கிட்ட இருக்கிறது ஃபுல்லாக இந்த வெள்ளை மூவாண்டன் தான் போட்டிருக்குது. இதுக்கு முன்னாடி உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு தம்பி வந்து ஒரு 180 மூவாண்டன் போன வாரம் எடுத்துகிட்டு போனாருங்க. அப்புறம் வந்து மூவாண்டன் கன்று வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் வந்து எடுத்துக்கோங்க. தீர்ந்ததுக்கப்புறம் போன வருஷம் கேட்டீங்க. இந்த வருஷமே நல்லா முளைக்காத 2 தாட் எடுத்து போட்டேன். சீக்கிரமாக வந்து எடுத்துக்கோங்க, கன்று தீந்துரு. ஏன்னா மழை இன்னும் ஆரம்பிக்கலைங்கிறதுனால அப்படியே இருக்குதுங்க. இந்த இன்றைக்கே மழை கொஞ்சம் வர்ற மாதிரி தான் தெரியுது. மழை வந்ததுன்னா சீக்கிரம் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் முன்கூட்டியே எடுத்துக்கொண்டு போய் உங்கள் இடத்துல வச்சுக்கோங்க. அப்புறம் மழை வந்ததுக்கப்புறம் நட்டுக்கலாம். இது காலப்பாடிங்க. காலப்பாடியில் வந்து 2 வெரைட்டி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் பெரிய காயாக வர்ற வெரைட்டிங்க. இது நல்ல அருமையான வெரைட்டி. இதில் 25 கன்று கேட்டிருக்கிறாங்க. 1, 2, 3, 4, 5. முடிஞ்சதுங்களாக்கா? இதை முடிச்சிட்டுங்கக்கா. அடுத்தது மல்லிகா 25 எடுத்துட்டு வாங்கக்கா. அங்கே இருக்குது இல்லைங்க, செந்தூராக்கு இந்த போகிறோம். அது அதில் பெரிய செடியை பார்த்து எடுத்துக்கோங்க.
அப்புறம் வந்து நிறைய பேர் இந்த கரெக்டாக காய் பிடிக்காது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அப்படியெல்லாம் இல்லை, நான் போட்டு கொடுக்குறது அதுவாக தான் காய்ச்சிருக்குது. இப்போ காலப்பாடியெல்லாம் ஜெகதீஷுக்கு கொடுத்ததெல்லாம் அதே மாதிரி தான் காய்ச்சிருக்குதுங்க. ஒரு ராஜபாளையத்திலேருந்து எடுத்த காலப்பாடி தான் கொடுத்தேன், 2020 கொடுத்ததுங்க. அது நட்டுவிட்டு இப்போ காலப்பாடி தான் காய்க்குது. இப்போ இடையில கூட இப்போ பூ எடுத்துருக்குதுங்க மரம். அதனால் மாறியெல்லாம் போகாது. வித்து எடுக்கிற மரம் வந்து கரெக்டான வித்தாக பிடிச்சி எடுங்க. அப்படி எடுத்தீங்கன்னா அதுவாக தான் காய்க்குங்க. ஒரு 5% 10% மாறும். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மெதுவாக இயற்கை மாற்றத்தை நிகழ்த்தும். அப்படியே ஒரு ஒரு இனிக்கிற மாங்காய் எடுத்து போட்டால் புளிக்கிற மாங்காயெல்லாம் வராதுங்க. அப்புறம் ரெண்டாவது ஒவ்வொருத்தருங்க சொல்கிறாங்க, நான் நாட்டு மரத்தை நட்டுவிட்டு 10 வருஷம் 15 வருஷம் ஆச்சுன்னா அவங்கள பற்றியெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. இந்த ஆய்வு பண்ணுறதுக்கே எனக்கு 10 வருஷம் ஆகி போச்சு. சரிங்க வைங்க. இது மல்லிகை மாங்கன்னுங்க. மல்லிகையில் வந்து கேரளாக்குள்ளே எடுக்கிறதுல தான் விதை வருது. இந்த கடையில் ஆந்திராவிலிருந்து வர்ற நீலக்காயில் விதை சப்புனு மாதிரி வந்துடுதுங்க, உள்ள பருப்பே இருக்கிறதில்ல. அதனால் இது வந்து நல்லா மொத்தமான விதை இருக்கிற மாங்காய் தாங்க. அதனால் அதெல்லாம் வந்து நீங்கள் கவனத்தில் வச்சு கரெக்டாக எடுத்து போட்டால் எல்லா மாமரமுமே 3லேருந்து 5 வருஷத்துக்குள்ளே காய் பிடிச்சிருமுங்க. அதுக்கு மேலெல்லாம் டைம் எடுக்காது. இதை யாரும் வந்து பண்ணி பார்க்கல, இது வரைக்கும் பண்ணி பார்க்காமையே அப்படியே சும்மா அடிச்சுட்டு போனதுதாங்க. ஒருத்தர் சொன்னார் ஈரோட்டிலேருந்து வந்து நான் விதை போட்டு 15 வருஷம் ஆச்சு அப்படின்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவ்வளோதான். நான் நம்பவே மாட்டேன். 3 வருஷம் 4 வருஷத்தில் வந்து நாட்டு முறை காய்க்குதான்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவ்வளோதான். அது அவங்கவுங்க எடுத்து வச்சிருக்கிற டேட்டா ஆய்வு தானுங்க. என்னோடய ஃபேஸ்புக் ஐடியே எஸ் மோகன்ராஜ் இயற்கை ஆய்வாளர்னு இருக்குது. இயற்கை வந்து ஆய்வு பண்ண முடியுமான்னு சரோஜக்கா கேட்பாங்க. ஆய்வுங்கிறதுங்க ஒவ்வொன்றையும் விதை எடுத்து போட்டு போட்டு பார்த்து ஒவ்வொரு டேட்டா எடுக்கிறதுக்கு 10 வருஷம் கூட ஆயிருமுங்க. எந்த மரத்துலேருந்து எடுத்து போட்டால் எப்படி காய்க்குது, எந்தெந்த வித்து எப்படி எப்படி காய்க்குது, எந்தெந்த ஏரியாவுக்கு சூட்டபிள் ஆகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த காலம் எடுக்கு. அதுதான் ஆய்வு பண்ணணும். ஆய்வை எப்படி பண்ணுறதுன்னா அது காலந்தானுங்க. அப்போ காலம்தான் அதுக்கு தேவைப்படும். அதனால் வந்து எல்லாமே காய்க்கி அடுத்த தலைமுறைக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு போகணும். சும்மா போகிற போக்கில் அடிச்சுட்டுட்டு போகக்கூடாது. வீட்டுக்கிட்ட மாமரம் ஆகாது அப்படின்னா ஏன் ஆகாதுன்னு தான் போன வீடியோ போட்டிருந்தேங்க. எல்லாம் இலத்தேல் வந்துரு, அப்புறம் மேலே விழுந்துடுதுன்னா அது பிரச்சனை. அதுக்காகத்தான் அந்த காலத்தில் வந்து வீட்டுக்கிட்ட மாமரம் ஆகாதுன்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம என்னமோ புரிஞ்சுட்டு என்னத்தையோ அடிச்சுட்டுட்டு போகிறது தானே மற்றபடிக்கு. இவங்க உணவுக்காடு உருவாக்குறதுக்காக கண் அனுப்புகிறோம். அடுத்த வருஷம் வந்து இந்த மரமெல்லாம் எப்படி வளர்ந்துருக்குதுன்னு அண்ணனை வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லலாம், இல்லை நம்மளே நேரில் போனாலும் வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணுறேங்க. நம்ம கொடுத்த நிறைய உணவு காடுகள் எல்லாம் வளர்ந்து காய்க்க தொடங்கி இருக்குது. மாமரம் எல்லா மரமுமே அதையெல்லாம் வந்து போய் அப்பப்போ வீடியோ எடுத்து போடுறேங்க. அதான் மாற்றம்ங்கிறது சொல்லல செயல். நம்ம நிறையா பக்கம் நம்ம கொடுத்த மாஞ்செடி அத்தனையுமே காய்க்க தொடங்கிருச்சுங்க. அப்புறம் இந்த மூவாண்டன் மாங்கன்லாம் வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக வந்து எடுத்துகிட்டு போய்க்குங்க. நன்றி, வணக்கம்.